அரசியல் சமூக கருத்துக்களை பேசக்கூடிய படங்கள் இப்போது சற்று அதிகமாக வருகின்றன.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
இது பற்றி பேசுவதற்காக இயக்குநர்கள் வந்திருக்கிறாங்க, ரசிகர்கள் வந்திருக்காங்க.
இது ஒரு நல்ல ஆக்ஷன் பிளாக்கா இருக்கலாம், இல்லாட்டி எதுவுமே இல்லாத விஷயமா இருக்கலாம். எதுவுமே இல்லாத விஷயம்னா மன்னிச்சிருங்க, ஆக்ஷன் பிளாக்னா
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஏன் இது கொஞ்சம் அலுப்பையும் சலிப்பையும் தருவதாக நினைக்கிறேன்?
தொடர்ச்சியா அதே அரசியல் சமூக கருத்துக்கள் சொல்லும் போது அது வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு.
இதோ பார், அறிவை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது.
அப்படியே போட்டுருவேன்.
சமூகம் சாதி மதம் சார்ந்து நடிக்கிறாங்கல்ல, சோ அது வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
நான் மந்த்லி ஒரு படமோ ரெண்டு படமோ தான் போவேன். அங்க போய் நான் கஷ்டத்தை பார்த்து இம்பாக்ட் ஆகி அழுதுட்டு வர நான் விரும்ப மாட்டேன்.
அப்ப நீ பேசுற அன்பு, பாசம், கேர் இதெல்லாம் உங்க குடும்பத்துக்குள்ள மட்டும்தான். செல்ஃபிஷா மத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க. பேச்சு மட்டும் மதர் தெரேசா மாதிரி. வெக்கமா இல்ல?
எல்லா காலகட்டத்திலும் சோகமான படங்கள் இருந்து அரசியல் இருப்பதனால் தான் சோகமா இருக்கும் படங்கள் வருகிறது அப்படின்றது கிடையாது.
Fact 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 fact.
ஊர் கிராமங்கள் எப்படி இருக்கு, நகரங்கள் எப்படி இருக்குது, வாடகைக்கு வீடு போனா என்ன பிரச்சனை இருக்குது, பல்வேறு தளங்கள் இருக்கனால அது வேற வேற தளங்கள்ல சொல்ல வேண்டியது.
இந்த மக்களுக்காக நாம் என்ன கேட்கிறோம்?
சமத்துவம் பிறந்திட விடுதலை கிடைத்திட தோழா கையிணைந்து போராடு.
வெளியே வரும்போதுமே நான் அழுதுகிட்டே அந்த இம்பாக்டோடவே இருந்தேன்னா, நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற தாட்டை சம் மூவிஸ் நமக்கு கொடுக்குது.
ஏழைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏழை உயிருக்கு அவ்வளவுதான் மதிப்பு இல்ல.
திருப்பி திருப்பி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆக்சுவலி அதுல நுட்பமா பார்த்தோம்னா அது எதுவும் திருப்பி திருப்பி சொல்றது இல்ல, அது ஒவ்வொன்றும் புதுசா தான் சொல்றாங்க.
இன்னும் இவரை பத்தி சொல்லலாமா? அவ்வளவு அடுக்கடுக்கா இருக்கு.
எந்த ஒரு திரைப்படமுமே வாழ்வியல சம்பந்தப்பட்டதா இருக்கணும். அது வந்து எல்லாமே பேசப்படுங்கிறது என்னோட கருத்து.
உண்மையிலேயே வருத்தத்துக்குற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்க வாழ்வியல் உங்களுக்கு வாழ்வியலா தெரியலையா?
நீ சாப்பிடலாம்டா. அப்போ நான் மனுஷன் இல்லையாடா? தர்மம் பண்றேன்.
உங்களுக்கு என்னன்னா அந்த வாழ்வியல் முறை வந்து உங்களுக்கு வேற ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ணுது.
வேற ஒண்ணும் இல்ல, எரிச்சல்.
வலிய சொல்ற ஒரு படத்தை வந்து ஏளனமா பேசுறது அதை விட ஒரு வன்முறை எதுவுமே கிடையாது.
அதான் சேரி மக்களை பார்த்தா எகத்தாளமா இருக்கு. உன்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கோ இல்லையோ, பிடிச்சிருக்கோ இல்லையோ, நீ போடுற ரோட்ல கடந்துக்கிட்டு, நீ ஊத்துற தண்ணியை குடிச்சுக்கிட்டு, நீ வீசி எறிகிற அரிசியை தின்னுட்டு கிடக்கணும். நல்லா இல்லைன்னு சொன்னா திங்கிறதுக்கே வக்கீலாத நாய்ங்க என்ன திமிருப்பாரு.
இங்க தாழ்த்தப்பட்டவங்க, நாங்க ரொம்ப அடிமையில இருக்கிறோம் அப்படி இன்னும் எத்தனை வருஷம் தான் நாம சொல்லிட்டே இருப்போம்?
மாறுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் சார் இருப்போம்.
நான் பாடிக்கொண்டிருப்பது ஒரே பாடலாக இருக்கலாம், அதை என் வாழ்நாள் முழுவதும் பாடுவேன்.
ஒழுங்கா பாலை கொடு.
அதாவது ரெண்டாயிரங்கள் ஆரம்பத்துல வாரம் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படம் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை சித்தரிக்கும் போது வரும்போது அது திருப்பி திருப்பி வரும்போது சலிப்பு தட்டல.
என்ன சொன்னீங்க? எப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறான்.
பொம்பளை பொம்பளையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசையா படங்கள் வந்தபோது சலிப்பு தட்டல.
இன்னைக்கு ஒரு வந்து ஒண்ணும் கேட்கல அவரு, நீ சேர்ல உட்காந்துருக்கல, எனக்கும் ஒரு சேர் போடுறா அப்படின்னு கேக்குறாரு. அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தட்டு.
இது நியாயமா? இப்ப என்னங்கிற அதுக்கு ஒன்னாங்கிற.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என் பாட்டி உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னப்ப நான் எதிர்த்து கேள்வி கேட்டேன். இப்போ யாரும் அந்த மாதிரி இல்ல.
வந்து உன் அறிவுல ஆணி அடிக்கிற வெயிடி போன.
ஊழல் பற்றி ஒரு படம் வருது, அந்த படம் உங்களை ஏதாவது காயப்படுத்துதா?
உங்களுக்கு குற்ற உணர்வு ஏன் வரல?
தப்பு பண்ணும்போது வரலாம் சார்.
சாதி படம் பார்க்க மட்டும் மட்டும் ஏன் குற்ற உணர்வு வருது?
எனக்கு அவனுக்கு காண்டு பின்னாடி எரியுது, வேற ஒண்ணும் இல்ல.
ஒருவேளை நடக்குதோ அப்படின்னு ஒரு எண்ணத்தை அது உண்டாக்குது தானே?
Yes sir.
நல்லது தானே அது?
நல்லதுதான் சார்.
அப்புறம் என்ன?
நான் பேசுற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
நல்லது தானே அது?
நல்லதுதான் சார்.
அப்புறம் என்ன?
கண்டினியூவா வேணாம்னு.
தேவர் மகன் படம் வந்தப்ப இனிச்சுதா? அப்படிங்கல்ல, இதையும் பாருங்க, அவ்வளவுதான்.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
இது சுண்ணாம்பா இல்ல பார்க்க பிடிக்கலன்னா மூடிட்டு வீட்டுல உட்காருங்க. உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி தேட்டருக்கு போக சொல்ல.
கண்டினியூவா வேணாம்னா என்னால இந்த குற்ற உணர்வு தாங்க முடியலங்கிறதா எனக்கு அது புரியல.
இல்ல, அப்படி கிடையாது. என்னால இந்த குற்ற உணர்வு தாண்ட முடியாது, அதை நான் கிராஸ் பண்ணி வந்துட்டேன்.
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
இங்க உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வருது, உங்களுக்கு ஒரு படம் போதும். இப்ப அண்ணன் இருக்காரு, இப்ப இவருக்கு அஞ்சு படம் எடுத்தா தானே புரியும்.
ஆ கண்டிப்பா. கண்டிப்பா.
டிராக்டர் லாரிலாம் வெளியே நிக்கும் போது லைட்டா டவுட் ஆனே. டேய் கடை
இங்க இருக்கிறவங்களே அந்த டைம்ல சோசியல் மீடியா இருந்தா நாங்களே மீம் போட்டு அதை கலாய்ச்சிருப்போம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
இப்ப வர படம் எல்லாமே கரண்ட் ஜெனரேஷன்ல இருக்கிற படத்தை யாருமே வைக்கிறது கிடையாது. அந்த காலத்துல அப்படி நடந்துச்சு, அதை நான் எடுத்துட்டு வந்து இப்ப காமிக்கிறேன்.
லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
அந்த காலத்துல நடந்துச்சு, இப்ப கிடையாது. இந்த காலத்துல படம் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டார்ல. இன்னைக்கு நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல தானே வர்றாரு.
ரொம்ப வயித்தெரிச்சல் புடிச்ச ஐராயிரானே, இவன் கல்யாணம் பண்ண விளங்குமா?
நீங்க இன்னொருத்தர் வில்லனாக்குறீங்கல்ல, நீங்க ஒருத்தர் அடிக்க போட்ட அடுக்கன ஒடுக்கன ஒதுக்கன அப்படின்னு சொல்றீங்கல்ல.
என்ன உண்மையை சொன்னா எரியுதா? ஊருக்குள்ள உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது அதிகம்டா.
நசுக்கப்பட்டோம், இது பண்ணோம், அதே அவ்வளவு கிண்டலா சொல்றீங்க. நசுக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறது அவங்க நெருக்கடி தானே.
யாருக்கு பயப்படணும்? இன்னாரு இன்னாருக்கு இதை செஞ்சாங்கன்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ரைட்டாவே சொல்லலாம், அப்பதான் உரைக்கும்.
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேன்.
இந்தியா ஃபுல்லா ஐம்பது சதவீதம் கிராமங்கள்ல மக்களுக்கு குடிநீர் கனெக்ஷன் கூட தரக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியினர் வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
ஏங்க எங்கெங்க நடக்குது அப்படி?
அத்தந்தடி அந்த மஷ்ரூம் மட்டும் அடிச்சு சாவடி.
ஆர்டிஐல போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டதுல இப்படி ஒரு தகவல் வருது அப்படின்னு சொல்றாரு.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும்.
நீ எதுல வர்றேன்னு ஒண்ணு கேள்வி கேக்குறீங்கல்ல, அவர் கார்ல வர்றாரு. இப்ப கார்ல வந்தா என்ன, அதையும் உங்களுக்கு அது ஒரு
அன்னைக்கு என் தாத்தா கோவணம் கட்டினா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
பின்னாடி என்ன ஆயில் மாத்தாத வண்டியில புகை வருமே, அந்த மாதிரி இப்படி புகை. ஓ burning, back burning, back fire. ஓ இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும்.
அந்த படங்கள் வர்றதுனாலதான் சார் நாங்க இப்படி உட்கார்ந்து இருக்கோம். நாங்க
பொறுமையா பேசுங்க சார், கொஞ்சம் பொறுமையா.
அவனை நிறுத்தச் சொல், நான் நிறுத்துகிறேன்.
ஆமாதான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
சார் ஓப்பனா சொல்றேன்.
இது இது எதுக்கு இப்ப பேச்சு? இப்ப இது எதுக்கு பேச்சு?
ஜாதி வச்சு இப்ப நான்
இல்ல இல்ல அதான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் தான் போறதுன்னு சொல்லிவிட்டீங்களே.
ஏன் ஜாதியை வந்து பெருமையா பேச நிறைய பேர் கேக்குறாங்க. நம்ம ஒண்ணும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
யாருங்க இவரு? அடி முட்டாள் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாள இப்பதான் பாக்குறேன்.
கொங்கு பகுதியை சார்ந்தவங்க.
சரி,
அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிற.
சார் அதே கொங்கு பகுதியை சார்ந்தவங்க தான் சார் நானும்.
எந்த ஏரியால இருக்கீங்க நீங்க?
உடுமலைப்பேட்டை
உடுமலைப்பேட்டை
சார் கிடையாது சார்.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
இன்னுமே எங்களோட சுற்று வட்டார கிராமங்கள்ல தீண்டாமையும் இருக்குது, சாதி பாகுபாடுகளும் இருக்குது.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது சார்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க.
சங்கர் கௌசல்யாவும் கோகுல்ராஜும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்? உடுமலை பகுதி தான்.
தொடப்ப கட்ட அவர் மூட்டத்தை வாங்கி போடுறான்.
தினமும் பேப்பர் சொல்றீங்க, பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம், பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம்னு. கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான்னு கை கால வெட்டுறாங்க சார்.
சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். அம்பேத்கர்.
வேற வருஷம் தான் சார். என்னையோட மார்க் அதிகமா, என்னையோட என்னையோட நல்லா
ஏதோ இடங்கள்ல நடக்குது.
Loser, shut up.
Okay நீங்க சொல்றது ஆனா அனைத்து இடங்கள் நடக்கல. அது காலங்கள் மாற மாற அது மறைஞ்சு போகும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
நீங்க ஒரு சில இடம் சொன்னதுனால வரிசையா எல்லா இடத்தையும் நீங்க சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு என்ன, இப்ப இங்க ஏதாவது நடந்தாதான் ஒத்துக்குவீங்களா?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
வந்து பிரச்சனை
காமிச்சு எச்ச வன்மத்தை தூண்டாதீங்கன்னு சொல்றேன்.
இந்த வன்மம்லாம் இல்ல, இது என்ன இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன?
டேய் வாயில என்ன தவடாடா புண்ணாக்காடா தடிமாடு வாய் திறந்து சொல்லடா.
ஏன் சார் நான் என்னோட கருத்தை தான் சார் சொல்றேன்.
வெளியே போடா.
எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணை இருக்குல்ல, அதுவே எல்லாருக்கும் எரிச்சல் வரும்.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
உப்பு தண்ணில ஒரு வாரம் உன்னை ஊற வச்சு நாலு தட்டு தட்டினா எல்லாம் மாறிடும்.
எல்லா சமூகமும் ஒண்ணா சார் கஷ்டப்பட்டு வந்திருக்கு. நீங்க சொல்றீங்களா சார், இப்ப அவர் ஒரு சாதியை சொல்றாரா சார், அந்த சமூகத்தோட கஷ்டத்தை சொல்லணும்ல சார். சாதியில திரும்ப எல்லா சாதியில உங்களுக்கு மேலே மேலே இருக்காங்க, உங்களே ஒடுக்கிட்டே இருக்காங்க சார். அந்த பிரச்சனையும் பேசுங்க, இங்கேயும் வழி இருக்கு.
திரும்பவும் நான் உனக்கு சொல்லுதேன், மனசுல வச்சுக்க. அடி வாங்குதவன் பக்கம்தான் நாம நிக்கணும். அவனை அடி வாங்காம பாத்துக்கிடணும். ஒருத்தனை தொட்டா தீட்டுன்னு நானுவ, ஒருத்தனை பார்த்தாலே தீட்டுனானுவ. நம்மளை தான் பார்க்க கூடாதுன்ற லிஸ்ட்ல வச்சிருந்தானுவ. நாம தடுமாறி மேல வந்திருக்கோம். அதனால யாரு பக்கம் நிக்க போறோன்றத நீயே முடிவு பண்ணிக்கப்பா.
நமக்கு இத்தனை வருஷமா போராடி வாங்கி உரிமை உங்க காஸ்ட் சொல்றீங்கல்ல, அது எல்லாமே போயிட்டு இருக்கு சார். நீ இருபது வருஷத்துல இந்த நீ அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அது இல்லாம போயிடும் சார்.
நீ யாரை பாயிண்ட் பண்ணி பேசுங்க எனக்கு புரியல, சாரி.
உங்களுக்கு உங்களுக்கு இங்க அரசியல் தெரிஞ்சிருந்தா அவர் என்ன பேசுறாருன்னு புரியும்.
படிங்கடா டேய், தயவு செஞ்சு படிங்கடா. பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.